கண்டிப்பா. கண்ணாடி பாட்டில் வந்து தவறி விழுந்து உடையிறதுங்க அப்படிங்கும் பொழுது, நீங்க ஏதாவது ஒரு முக்கியமான வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கீங்க, இல்ல மனசுல ஏதாவது ஒரு காரியத்தை ஒரு வாரமா 10 நாளோ நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயத்தால உங்களுக்கு பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத தான் வந்து அது உணர்த்தும். ஸோ ஒரு சில டைம்ல வந்து மன அழுத்தம் அதிகமா தரக்கூடியதாக இந்த கண்ணாடி பாட்டில் வந்து நமக்கு வந்து உணர்த்தும். உடையிறப்போ வந்து நம்மளுடைய மனதும் சரி, மனதும் கண்ணாடி போல தான் சொல்லுவாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து டப்புன்னு எமோஷ்னல் டைப் நிறையா பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ்க்குலாம் இந்த கண்ணாடி உடஞ்சாவே போதும், போச்சு ஏதோ ஆக போகுது அப்படின்னு உடனே வந்து அவங்களே ஒரு டிப்ரெஷன் ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. ஸோ கண்ணாடி உடையுதுன்னா மன அழுத்தம் கன்ஃபார்மாக அடுத்து ஏதாவது ஏற்பட போகுது, நினச்சிட்டு இருக்கக்கூடிய காரியத்துல தடைகள் வரும், அதனால உஷாரா இருங்க அப்படின்னு நமக்கு உணர்த்துவது தான் இந்த கண்ணாடி சார்ந்த விஷயங்கள்.
நிச்சயமா. சில பேர் வந்து கண்ணாடி வளையல் பயன்படுத்துவாங்க. அந்த வளையல் வந்து கீழே போட்டு உடைச்சிருவாங்க. இல்ல அதுக்கு ஏதாவது வாழ்க்கையில நடக்க போற ஏதாவது அறிகுறிகள் அப்படிங்கிறது இருக்கா?
கண்ணாடி வளையல் சார்ந்து பார்த்தோம்னா, இப்போ ஒரு கர்ப்பிணி பெண் கையில இருந்து உடையுது அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாவே இருக்கணும். பிரசவம் டைம்ல வந்து எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கறத அது உணர்த்தும். அடுத்தபடியாக பார்த்தோம்னா சுமங்கலி பெண்கள் கையில வந்து கண்ணாடி வளையல்கள் வந்து உடையுது அப்படிங்கும் பொழுது அவங்களுடைய கணவருடைய விஷயங்கள்ல வந்து சின்ன சின்ன மன அழுத்தம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த மாதிரிலாம் வந்து ஏற்படுத்தும். ஸோ கணவருடைய நிலைகள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறதையும் அது உணர்த்தும்.